அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 9/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமதான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய, நினைவுபடுத்த வேண்டிய பல செய்திகளை இதுவரை 13 பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலிலே அப்லோடு செய்திருக்கிறோம். அதில் அந்த 13வது பாகத்தில் ரமதான் மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமான இபாதத் என்னன்னு கேட்டால் திருமறை குரானை ஓதுவது தான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருந்தோம். இந்த திருமறை குரானை பற்றி நாம் அதில் சொன்ன காரணத்தினால் தாஹிர் சம்ஸ் போன்ற பல சகோதரர்கள் அதை ஒட்டிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஹதீஸில் பார்த்தீங்கன்னா திருமறை குரானை ஓதுவதும் நன்மை, அதே மாதிரி நீங்கள் ஓதுவதை நான் செவியேற்பதும் நன்மை. அப்படி ரெண்டு வகையிலையும் ஹதீஸ் இருக்கா இல்லையா? எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறாங்க, மன் இஸ்தமஅ இலா ஆயா மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை யார் செவியுறுகிறார்களோ கானத்திலகு நூறா, அவ்வாறு செவியுறுவதே அவர்களுக்கு ஒளிமயமாக மறுமையிலே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை ஓதுவதும் நன்மை, அதே மாதிரி அந்த குரானை ஒருவர் ஓதிக்கொண்டிருந்தார் என்று சொன்னால் அதை செவியுறுவதற்குது இல்லை, அதுவும் நன்மைதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துல நிறைய ஹதீஸ்களும் இருக்கிறது. இப்ப கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப இன்னைக்கு பதிவு செய்யப்பட்ட ஆடியோக்கள் இருக்கத்தானே செய்யுது. திருமறை குரானுடைய அந்த ஓசை வடிவம் இருக்கு பார்த்தீங்களா, அது சிடியில் பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி மெமரி கார்டில் அப்படியெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. இப்போ இதை ஒருவர் ரமதான் மாதத்தில் என்ன செய்கிறாருன்னா ஒரு சீடியை போட்டு அந்த குரானை என்ன செய்கிறாருன்னா அவர் கேட்கிறார். அப்படி கேட்டார் என்று சொன்னால் அப்ப நன்மை கிடைக்குமா? இந்த கேள்வி ஒரு அர்த்தமுள்ள கேள்வி தானே. ஏன்னா இப்போ சாதாரணமான நபர்கள் ஓதுவதை விட காரிகளாக இருப்பவர்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது மாதிரியான ஆடியோக்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக அப்துல் பாசித்தினுடைய கிராத் இருக்கு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கரெக்டான முறையில் ஓதக்கூடியவர்கள். அந்த எழுத்தினுடைய உச்சரிப்பு ரொம்ப தெளிவாக இருக்கும், அது எத்தனை முறைகளில் ஓதலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இனிமையாகவெல்லாம் என்ன இருக்குது, பலவிதமான பதிவுகள் இருக்கத்தான் செய்கிறது.
இப்போ வந்து நேரடியாக ஒரு நபரை உட்கார வச்சு அவரை ஓத சொல்கிறத விட இவங்க ஓதுறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வந்து அந்த வட மாநிலங்கள்லேருந்து இமாம்கள் வர்றாங்கல்ல, அவர்கள் கூட கரெக்டாக சில எழுத்துக்களை என்ன செய்யறதில்ல, படிக்கிறது கிடையாது. இப்போ வல லாலீன் அப்படிங்கிறத கூட வல ஜாலீன் பானுங்க. அப்படி ஓதக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க தானே செய்யறோம். ரப்பானா ஜொலம்னா அப்படிங்கிற வார்த்தையை ரப்பானா ஜொலம்னான்னு படிக்கிறாங்க. யார் ஆலிம்கள் இந்த வடநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்களோ அவர்கள் வந்து இப்படி தான் அவங்களே ஓதுறாங்க. அப்போ அதோடையெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்த கிராத் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிராத்தில் சாஃப்ட்வேர்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போ அப்துல் பாசித்துங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம ரமதான் மாதத்தில் என்ன செய்கிறோம், நன்மையை நாடி அதை வந்து நம்ம வந்து போட்டு கேட்டிருந்தோம்னு சொன்னால் இப்போ வந்து நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அந்த கேள்வியை கேட்கத்தான் செய்கிறாங்க. இதில் வந்து அந்த தரப்புலையும் நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒருவர் ஓதிய அந்த குர்ஆனுடைய ஒளியை ஆடியோவை கேட்பதால் எனக்கு நன்மை கிடைக்குமா நீங்கள் கேட்குறீங்கல்ல. இப்போ அதில் ஒரு ஆள் ஓதி இருக்கிறார்ல, இப்போ ஓதி இருக்கும் போது இப்போ அவருக்கு நீங்கள் கேட்கறதுனால இப்போ அவருக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட அதில் என்ன செய்யலாம், நம்ம எழுப்பலாம். ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம திருமறை குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ நேரடியாக நம்ம அப்படி சான்றுகளெல்லாம் பார்க்க முடியுமா? ஆடியோ வடிவிலே ஒளி வடிவிலே பதிவு செய்யப்பட்ட திருமறை குர்ஆனுடைய வசனங்களை கேட்டால் அது நன்மையானது அல்லது நன்மை தராது அப்படியெல்லாம் குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ நேரடியாக சான்று இருக்குமா? நிச்சயமா இருக்காது. சஹாபாக்களாவது இது சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்களை சொல்லியிருப்பாங்களா? இந்த டெக்னாலஜி அவர்களுடைய காலத்தில் இல்லையில. அப்படிங்கும் பொழுது இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்ம நேரடியாக வந்து குர்ஆன்ல இருந்தோ ஹதீஸ்ல இருந்தோ அவெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஆதாரத்தை தேட முடியாது. அப்படி நிறைய விஷயங்களை நம்ம கேட்கலாம். இப்போ பெருசாக வேணால், நம்ம இப்போ இந்த வாகனத்தில் ஏறுறோம்ல, வாகனத்தில் ஏறக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன படிப்போம், சுபஹான் அல்லதி சஹரலனா அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை இருக்குல்ல, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்று தானே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கு வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணும் போது அது வந்து என்ன செய்யுதுன்னா, அது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வாங்கி வச்சிட்டோம்னா சாவி போட்டோம்னே அது என்ன செஞ்சிடும், அப்படி ஓத ஆரம்பிக்க தானே செய்யுது. இப்போ அதை கேட்கறதுனால நம்மளுக்கு இப்போ நன்மை வருமா? இப்படி கூட கேள்வி கேட்கலாம். இந்த நவீன காலத்தில் கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா, பல வகையான கேள்விகளை நம்ம என்ன செய்யலாம், எல்லாமே அர்த்தமுள்ள கேள்வியாக தான் இருக்கும். அப்போ அந்த பிரார்த்தனையை நம்ம வந்து இப்போ ஒரு கார் ஸ்டார்ட் பண்ணுறோம் அல்லது ஒரு டூ வீலர் ஸ்டார்ட் பண்ணும்போது அது பாட்டுக்கு என்ன செய்யுது, ரொம்ப தெளிவாக ஓதுகிறது. அப்படி ஓதுவதை நம்ம கேட்குறோம்ல, அப்போ அதை கேட்டால் போதுமானதா, இல்லை நம்ம தான் ஓதி ஆகணுமா? அதை கேட்கறதுனால நம்மளுக்கு நன்மை இருக்குதா? இல்லை அந்த ஓதக்கூடிய குரல் இருக்குது பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு உலகத்தில் கூட இல்லாமல் இருப்பார், அவருக்கு அந்த நன்மை போயிட்டு இருக்குமா? அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் என்ன செய்யுதுன்னா வந்து இதில் வந்து நம்மளுக்கு வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஹதீஸ்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சூறாக்களுடைய சிறப்புகளை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்ன ஷைத்தான என் ஃபிர்மினல் பைத்தில்லதி துக்ரோ ஃபி சூரத்துல் பக்ரானெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கல்ல. அப்போ அதில் பலவீனமான ஹதீஸு, பலமற்ற ஹதீஸு, அந்த இதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ இப்படி ஒரு வாசகத்தை நீங்கள் கேள்விப்பட்டு தான் இருக்கிறீங்க. எந்த வீட்டில் வந்து சூரத்துல் பக்ரா வந்து ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் வந்து என்ன செய்ய மாட்டான், சைத்தான் வரமாட்டான். அப்படியே இருந்தாலும் சைத்தான் ஓடிடுவான். இந்த சூரத்துல் பக்ரா ஓதுவதை கேட்டாலே சைத்தான் என்ன செஞ்சிருவான், அவன் அந்த வீட்டில் இருக்க மாட்டான், விரண்டு ஓடிடுவான் அப்படிங்கிற கருத்துல எல்லாம் நம்ம ஹதீசுகளை எல்லாம் வந்து பார்க்கத்தானே செய்கிறோம், கேள்விப்படத்தானே செய்கிறோம்.
இப்போ ஒரு வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சூரத்துல் பக்ராவுடைய அந்த ஆடியோ கேசட் இருக்குல்ல, அப்படியெல்லாம் நிறைய இன்றைக்கு வந்து நவீன டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்க, இந்த சேட்டு கடையிலெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சரணம் அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்பவுமே 24 மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கும். சின்ன ஒரு பொருளாக தான் இருக்கும். அது இறங்குல மாட்டி வச்சிட்டிங்கன்னா என்ன செய்யும், அந்த சரணம் படிக்குது இல்லை. அதே மாதிரி சூரத்துல் பக்ராவை படிக்கிற மாதிரி ஒன்று செட் பண்ணி இப்போ ஒருத்தன் வந்து வீட்டில் மாட்டி வச்சுட்டான்னு வைங்களேன், அப்போ சூரத்துல் பக்ரா வந்து எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் வந்து சைத்தான் விரண்டு ஓடிடுவான் அப்படிங்கிற கருத்தில் தான் நம்ம அந்த ஹதீஸை புரிஞ்சிருக்கிறோம். இப்போ இப்படி நம்ம வந்து அந்த ஆடியோ வீட்டுக்குள்ளே போட்டுவிட்டோம்னு சொன்னால் இப்போ எப்படி சைத்தான் வீட்டுக்குள்ளே வருவானா வரமாட்டானா, இப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கூட நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். எப்படி இருந்தாலும் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நேரடியாக குரான்லேயோ ஹதீஸ்லேயோ சான்றுகள் கிடைக்குமான்னா அப்படியெல்லாம் என்ன செய்யாத, நேரடியான சான்றுகள் எல்லாம் இருக்காது. அதே நேரம் நம்ம என்னத்தை நம்ம பார்க்கணும்னு கேட்டால் இந்த விஷயத்துல வந்து ஆய்வுகள் தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கிறது. கொஞ்சம் நம்மளும் யோசிக்கணுமா இல்லையா, அல்ல பகுத்தறிவுன்னு சொல்லி ஒன்று கொடுத்தான் இருக்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாமளாக ஆய்வு செய்யணும். என்ன அந்த ஆய்வில் வந்து முரண்பாடு இருக்கக்கூடாது, அந்த ஆய்வில் மூடத்தனம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இபாதத்தினுடைய விஷயத்துல வந்து அறிவை வந்து நம்ம நுழைக்கக்கூடாது. ஆய்வுல வந்து பல அம்சங்கள் இருக்கிறது. ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆய்வு பண்றோம்னு சொன்னா அந்த ஆய்வுல வந்து முரண்பாடு இருக்குன்னு வைங்களேன். நான் இப்போ ஒரு ஃபத்வா கொடுக்குறேன், இந்த ஃபத்வா வேற ஒரு விஷயத்துக்கு முரண்பாடா இருக்குன்னு வைங்களேன், நான் கொடுத்த அந்த ஃபத்வா வந்து தப்புன்னு அர்த்தம். ஏன்னா ஒரே ஃபத்வால வந்து ரெண்டு முரண்பாடு வரக்கூடாது இல்லை, ஒரே ஃபத்வாவில் ஒரு முரண்பாடு வரக்கூடாது, ரெண்டு முரண்பாடு வரக்கூடாது. அப்போ நான் ஒரு ரெண்டு ஃபத்வா கொடுத்துருக்கிறேன், இதுக்கு அது முரணா இருக்குது, அதுக்கு இது முரணா இருக்குதுன்னு சொல்லும் பொழுது அது வந்து சரியான ஆய்வு கிடையாது. அதே மாதிரி அந்த ஆய்வில் வந்து மூடத்தனம் ஏதாவது இருந்துச்சுன்னு வைங்களேன், இது என்ன இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக இருக்குதுங்கிற மாதிரி அந்த எடுத்து வைக்கக்கூடிய வாதத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரத்தில் என்ன செய்யக்கூடாது, அந்த ஆய்வுகளில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி குறிப்பாக நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டால், இபாதத்தை பொறுத்த வரைக்கும் இபாதத்தில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அறிவை வந்து நுழைக்கவே கூடாது. அறிவை நுழைச்சு அல்லாவோ அல்லாஹ்வுடைய தூதரோ சில விளக்கங்கள் சொல்லி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், இபாதத்தில் நம்ம அறிவை வச்சு பேசலாமே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயத்திற்கும் இபாதத்து விஷயத்திற்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அறிவை வச்சுக்கிட்டு இதுல வந்து இப்படி விளங்குது, அதுல வந்து அப்படி விளங்குது, அதுக்காக வேண்டிதான் ரசூல்லா இப்படி சொன்னாங்க, இதுக்காக வேண்டிதான் ரசூல்லா இந்த மாதிரியான ஒரு வழிமுறை கற்றுக் கொடுத்தாங்க இபாதத்துல, அப்படியெல்லாம் நம்ம சொல்லாமான்னு கேட்டா அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, இபாதத்து விஷயத்துல வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஆய்வுகளெல்லாம் பண்ணக்கூடாது. சுருக்கமாக சொல்ல போனா இபாதத்தை இபாதத்துன்னு பார்க்கணும், டெக்னாலஜியை டெக்னாலஜியா மாத்திரம்தான் பார்க்கணும். விளங்குதுங்களா? டெக்னாலஜிங்கிறது வந்து நிறையா பயன்கள் தரும். அதில் எந்த பயனை வந்து நாம் அனுபவிக்கலாம், எந்த பயனை நாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அளவில் தான் டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தணும். இபாதத்தை பொறுத்த வரைக்கும் இபாதத்தில் கொண்டு வந்து இந்த டெக்னாலஜியை நுழைச்சு இந்த காலத்தில் இப்படி ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த இபாதத்தை நம்ம இப்படி சேஞ்ச் பண்ணிக்குவோம், அந்த இபாதத்தை நம்ம அப்படி சேஞ்ச் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் இபாதத்திற்கு உள்ள கொண்டு வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, டெக்னாலஜியெல்லாம் நுழைக்கக்கூடாது.
புரியறதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்த பதிவாக்கப்பட்ட குரானுடைய கிராத்தை தானே இவங்க கேட்குறாங்க. பாங்கு அப்படி தானே இருக்குது, பாங்கு இருக்குதா இல்லையா? அப்போ பாங்கு கூட வந்து அழகாக கேட்கக்கூடிய பாங்கெல்லாம் இப்போ எத்தனையோ விதமான பாங்கு இந்த அரபுகளெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான பாங்குகள் எல்லாம் இருக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ இந்த அலாரம் வைக்கிறோம்ல, அதில் கூட வந்து இந்த அப்துல் பாசித்தை நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னு கேட்டால், அவர் தான் முன்னாடி காலத்துலேருந்து என்ன செய்கிறாரு, ரொம்ப ஃபேமஸாக இருந்தவர் அவர். அப்போ இந்த அப்துல் பாசித்தினுடைய அந்த பாங்கு கூட என்ன செய்யுது, இருக்கத்தானே செய்யுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உங்கள் பள்ளியில் வந்து நான் வந்து மோதினாராக வேலைக்கு சேர்றேன். உங்கள் கையில் பள்ளிவாசல் இருக்குது, நீங்கள் பள்ளிவாசலினுடைய நிர்வாகி. நான் என்ன செய்கிறேன்னா வந்து மோதினாராக சேர்ந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு தடவை பாங்கு சொல்கிறேன். அந்த பாங்கை என்ன பண்ணுறேன்னா அழகாக என்ன செய்கிறேன், தெளிவான முறையில் அதை ரெக்கார்டும் பண்ணுறேன். அப்படி பண்ணி வைத்துக்கொண்டு இன்றைக்கு தான் பலவிதமான டெக்னாலஜிகள் இருக்குதுல்ல, ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த பாங்கு சொல்கிற மாதிரி நம்ம அலாரத்தில் வைக்க தானே செய்கிறோம். ஷெட்யூலெல்லாம் போட்டு தானே வச்சுருக்கிறாங்க. இப்போ 2024 2025 3வது மாதம் 2ஆம் தேதி 10:10க்கு அலாரம் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ செட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது கரெக்டாக அந்த நேரத்தில் அடிக்க தானே செய்யும். அப்போ அது மாதிரியான அந்த டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்தி நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால், அவங்க பள்ளிவாசலில் மோதினாராக வந்து நானாகவே ஒரு பாங்கு அழகான முறையில் பதிவு பண்ணி, தெளிவான முறையில் பதிவு பண்ணி இப்படி நான் செட் பண்ணுறேன். எப்படி ஃபஜ்ர் நேரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆம்பிளிஃபையர் ஆன் ஆகிற மாதிரியும், ஃபஜ்ர் நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த மைக் ஆன் ஆகிற மாதிரியும், ஃபஜ்ர் நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக நான் பாங்கு சொல்லி பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா அந்த ஆடியோ, அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிற மாதிரி நான் பதிவு பண்ணி வச்சு 5 நேரத்துக்கு நான் இப்படி பாங்கு சொல்கிறேன். இப்படி கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால், இந்த மாதிரி என்னுடைய இந்த ஒரு டெக்னாலஜி இருக்குல்ல, இதை பயன்படுத்தி நான் வந்து ஒரு மாதம் என்ன செய்கிறேன், அந்த பள்ளிவாசலில் நான் வந்து பாங்கு சொல்கிறேன்னு வைங்களேன். பாங்குன்னா என்னுடைய இந்த டெக்னாலஜியை கொண்டு நான் சொல்கிறேன். இப்படி வந்து பாங்கு சொல்ல வைத்து அதுக்கப்புறம் ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நிர்வாகிகிட்ட வந்து நான் கேட்குறேன். என்ன கேட்குறேன், ஒரு மாதம் இந்த மாதிரி பாங்கெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, சம்பளம் தாங்கன்னு சொல்லி நான் கேட்டேன்னு வைங்களேன். பள்ளிவாசல் நிர்வாகிகள் வந்து சம்பளம் தருவாங்களா இல்லை சவுக்கில் அடி கொடுப்பாங்களா? சம்பளம் தருவாங்களா? சம்பளம் தரமாட்டாங்கல்ல. ஏன் தரமாட்டாங்க? அது வந்து ஒளிபரப்பு. ஒளிபரப்புங்கிறது வேற, உண்மையிலேயே பாங்கு சொல்றதுங்கிறது வேற. உண்மையிலேயே பாங்கு சொல்றதா இருந்தால் ஒரு மோதினார் வந்து அதற்காக வேண்டி முயற்சி பண்ணணும், அதற்காக வேண்டி எனர்ஜி, அந்த உழைப்புகளை எல்லாம் என்ன செய்யணும், செலவு செய்யணும். ஒவ்வொரு நேரத்துக்கு அவருடைய உழைப்பு நல்லா இருக்கத்தானே செய்யுது. அப்ப இது வந்து அதோட ஒப்பீடாகுமா? அது வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஒளி, அவ்வளோ ஒளி நாடா. அப்போ ஒளிபரப்பை வந்து நீ பரப்பி போட்டு நீ என்கிட்ட வந்து ஒரு மாசத்துக்கு நீ சம்பளம் கேட்கறியா அப்படின்னு சொல்லித்தானே நிர்வாகிகள் கேட்பாங்க. அப்ப நான் சொன்னது, நான் அந்த ஆடியோவில் பரப்பினது உண்மையிலேயே தெளிவான பாங்காக இருந்தாலும் ஜமாத்துகள் அதுக்கு சம்பளம் கொடுப்பாங்களான்னா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. நான் தர்க்கம் பண்ணலாம், இதுவும் பாங்கு தானே, நான் சொன்ன பாங்கு தானே, நான் தர்க்கம் பண்ணலாம். தர்க்கம் பண்ணாலும் அந்த ஜமாத் அதை ஏற்றுக்கொள்ளுமா?
ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. அப்போ நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, ஆனால் அல்லாஹ் மட்டும் ஏற்றுக்குவானா? இந்த ஆடியோ விஷயத்தில் வந்து நம்ம அதை படிச்சுக்கிட்டு அல்லது அதை கேட்டுக்கிட்டு அதனால் அல்லாஹ் நன்மை வந்துடுவான்னா அது வந்து என்னன்னா அது வந்து சும்மா ஒரு பதிவு, அவ்வளோதான். அது பதிவாகத்தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை வைத்து கொண்டு என்னவெல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம உலகத்திலே எதிர்பார்க்க மாட்டோமே. அப்படி இருக்கும்போது நம்ம மறுமையில் எப்படி அதை வந்து அதை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? அப்படி சரி, இப்போ அதை விட்டுருங்க. இப்போ ஜமாத்துக்கு எனக்கு சம்பளம் தர மாட்டீங்க, மறுமை நாளில் நான் அல்லாட்ட போகிறேன், போயிட்டு இதே மாதிரி நான் எடுத்து சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? இந்த மாதிரி ஒரு மாதமாக என்னுடைய அந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு தான் நான் என்ன பண்ணேன், 5 நேரமும் இந்த பள்ளிவாசலில் வந்து பாங்கு சொன்னேன். ஆனால் அவங்க அந்த ஒரு மாதத்துக்கு என்ன செய்யலை, அவங்க நம்மளுக்கு சம்பளம் தரல. யாரெல்லாம் இதை நீ தான் கேட்கணும்னு சொன்ன அல்லாட்ட முறையிட்டு முதல்ல அல்லா முதல்ல அது கூலி தருவானான்னு பார்க்கணும்ல, அதுதானே ரொம்ப அடிப்படை. அப்போ நான் ஒரு தடவை பாங்கு சொன்னேன்னா அதற்கான கூலியை அல்லாஹ் கொடுத்துருவான். அப்போ அதையே வந்து ரிப்பீட் அடித்து ஒரே மாதம் அந்த ஆடியோவை திருப்பி திருப்பி போடுறதுனால சரி இவன் வந்து 30 நாள் பாங்கு சொன்னான்னு சொல்லி அல்லாஹ் வந்து அதுக்கு என்ன செய்வான், கூலியாக கொடுப்பான். அப்போ நாமளும் கூலி கொடுக்க மாட்டோம், அல்லாவும் என்ன செய்ய மாட்டான், அதற்கான கூலியும் கொடுக்க மாட்டான், அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். ரெண்டாவது இது வந்து இபாதத்து, இபாதத்தில் கொண்டு போய் நம்மளுடைய டெக்னாலஜியை நுழைத்தி கொண்டு, இபாதத்தில் கொண்டு போய் நம்மளுடைய அறிவை எல்லாம் நுழைத்து கொண்டெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம நம்மளுடைய இபாதத்துகளை கெடுத்து விட்டுறக்கூடாது, வழங்குதுங்களா? அதனால இந்த ரமலான் மாதத்துல குர்ஆனை ஓதுறதுன்னு சொன்னா நீங்க ஓதணும். குர்ஆனை கேட்பது என்று சொன்னால் உயிரோட இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவர் ஓதுவதை நாம் கேட்கணும். ஆடியோங்கிறதெல்லாம் என்னன்னா இதுல பலன் இல்லைன்னெல்லாம் கிடையாது. ரெண்டு வகையான பலன் இருக்குது. ஒன்று உலகத்துல கிடைக்கக்கூடிய பலன் ஒன்று இருக்கிறது, இன்னொன்று உலகத்துல கிடைக்கிறதோட மறுமையில என்ன செய்யும்னா பலன் கிடைக்கும். அப்படி நன்மைகளை வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிச்சு கொள்ள வேண்டியதுதான். ஒன்று உலகத்துல கிடைக்கக்கூடிய நன்மை, இன்னொன்று பயன். நன்மைனா பயனை நான் சொல்றேன், உலகத்தில் ஏற்படக்கூடிய பயன் ஒன்று இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டால் மறுமையில கிடைக்கக்கூடிய நன்மைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். இது வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். இப்போ வந்து இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து அந்த ஆடியோ நான் கேட்குறேன்ல, அதில் வார்த்தைகள் வந்து தெளிவாக இருக்கும், அந்த வார்த்தைகள் வந்து நிறுத்தி நிறுத்தி ஓதப்படும், அப்படி கொஞ்சம் ராகமாக ஓதப்படும். அதை நான் உன்னிப்பாக ஒரு தடவைக்கு 10 தடவை நான் கேட்டே இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு அந்த ட்ரைனிங் வரும். இந்த உலகத்தில் உள்ள பயன், இது உலக பயன் தான். இது இந்த பயன் காரணத்தினால மறுமையில் எனக்கு இந்த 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 வசனத்தை நான் கேட்டதுனால எனக்கு நன்மை கிடைக்குமானா அப்படி கிடைக்காது. வழங்குதா உங்களுக்கு? அதாவது நம்ம வந்து இப்போ பிரியாணியை வந்து நம்ம இப்போ டிவியில் பார்க்குறோம், நல்லா சமைக்கிறாங்க. அப்போ சமைக்கிறாங்க, நல்லா ருசியாக சமைக்கிறாங்கிறதுனால மனம் நம்ம மூக்கில் வருமானம் வராது இல்லை அது. ஏன்னா அது வந்து காட்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அறிந்து கொள்வதற்கு பயன்படுமே தவிர அந்த வகையில் வேண்டுமானால் நன்மை கிடைக்கலாம். எந்த வகையில் ஒரு விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சு கொண்டேன்ல, இவர் ஓதக்கூடிய அந்த கிராத்தின் மூலமாக இவர் பேசி, இப்போ நான் கூட இப்போ பேசுகிறேன் பார்த்தீங்களா, இப்போ நான் பேசுகிறேன்னு சொன்னால் இதை நீங்கள் கேட்பீங்கல்ல, என் மூலமாக 4 விஷயத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறத தெரிவிங்கல்ல, இந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் 4 பேர்த்துக்கு நீங்கள் வந்து எடுத்து சொல்லுவீங்கல்ல, இதற்காகலாம் நன்மை கிடைக்குமானா இதுக்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லத்தானே செஞ்சாங்க.
இதா மாத்தல் இன்சானும் இன் கதா அன்ஹு இல்லாமின் சலாஸ். அந்த ஹதீஸெல்லாம் நீங்க கேள்விப்பட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு மனிதர் இறந்து போனார் என்று சொன்னால் அந்த இறந்து போன மனிதனுக்கு மூன்று விஷயங்கள் வந்து நன்மை போயிட்டே இருக்குமா. அவன் வந்து ஆள் மூத்தா போயிட்டான், அவன் அடக்கம் பண்ணிட்டான். ஆனாலும் மூன்று நன்மைகள் மட்டும் என்ன செய்யும், தொடர்ந்து அந்த மனிதனை நோக்கி போயிட்டே இருக்குமா. ஒன்று என்ன, சதகத்தும் ஜாரியா. சதகத்தும் ஜாரியானா உங்களுக்கு தெரியுமில்ல, நிலையான தர்மம். ஒரு கிணறை நான் வெட்டி வச்சுட்டு போயிட்டேன்னு வைங்களேன், அந்த கிணறின் மூலம் பயனடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கிணறின் மூலம் அந்த ஊற்று பெருகிட்டே இருக்குது, புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் என்ன செய்வாங்கன்னா பயனடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சதகத்தின் ஜாரியாவை என்ன செஞ்சாங்க, நிலையான தர்மத்தை ரசூல்லா சொன்னாங்க. அதே மாதிரி வலதும் சாலியும் எதுவும் லகும். நான் வந்து ஒரு பையனை வந்து நான் வந்து என்ன செஞ்சிருக்கிறேன், வளர்த்திருக்கிறேன். என்னுடைய மகனாக தான் அவன் இருந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா எனக்காண்டி பிரார்த்தனை பண்ணுறான். நான் மூத்தா போனதுக்கு பின்னாடி, இந்த மூத்தா போனதுக்கு பின்னாடி என் மகன் பிரார்த்தனை பண்ணுறான்ல, இந்த நன்மை எனக்கு வரும். அதையும் ரசூல்லா சொன்னாங்க. இன்னொன்று என்ன, இல்முன் யுன்தஃபு பிஹி, ஒரு பயனுள்ள கல்வியை வந்து நான் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டேன். அந்த கல்வியால எத்தனை பேர் உபயோகம் அடைகிறார்களோ அவ்வளோ பேர்த்தினுடைய நன்மையில ஒரு பகுதி எனக்கும் கிடைக்கும். ஒரு பகுதி கிடைக்கும்னா அவர்களுடைய நன்மை எடுத்து எனக்கு கொடுக்கறது இல்லை, அவர்களுக்கு அந்த நன்மை இருக்குது, என்னால தானே அவங்க பயனடைஞ்சாங்க அப்படிங்கிறதுனால அந்த நன்மையும் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லத்தானே செஞ்சாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கல்வி சம்பந்தப்பட்டது, இது இபாதத் சம்பந்தப்பட்டது விஷயம் இல்லை. இந்த பாங்கு, இந்த குர்ஆன் ஓதுறது இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து இபாதத் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க இப்போ இந்த கேள்விக்கான பதிலை நீங்க தெரியுறீங்களே, இது இபாதத்தா? இது இபாதத் இல்லை, இது வந்து ஒரு ஞானம். அப்ப அந்த ஞானம் பெருகுவதற்கு நான் காரணமா இருக்க தானே செஞ்சேன். இன்னும் சொல்ல போனா இது 4 பேர் கேட்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி நானும் அந்த முயற்சியெல்லாம் நான் பண்ணத்தானே செஞ்சேன். இதுக்காக வேண்டி நன்மைகள் கிடைக்குமே தவிர மற்றபடி நான் இப்போ இங்கே உட்காந்து நான் என்ன செய்யறேன், நான் ஒரு கிராத்தை பதிவு பண்ணி அதை வந்து நான் உலகமெல்லாம் பரப்பி விட்டு போட்டு ஒரு எழுத்துக்கு வந்து 10 நன்மை தானே, அது நீங்கள் ஒவ்வொரு தடவை போடும் போது எனக்கு 10 10 நன்மை வந்துக்கிட்டா இருக்கும், அந்த நன்மை வராது. பிறகு உங்களுக்கு இபாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய நன்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த நன்மை அது உயிரோட இருந்து செஞ்சாதான் அது வரும், அப்பப்ப செஞ்சாதான் வரும். லோகரு பாங்கு சொன்னீங்களா, அந்த நன்மை லோகருக்கு கிடைக்கும். மறுபடியும் அசருக்கு நீங்க பாங்கு சொல்லணும், விளங்குதுங்களா? நீங்க உயிரோடையும் இருக்கணும், அந்த பாங்கையும் சொல்லணும். அப்ப இது மாதிரியான அடிப்படையில தான் ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து நம்ம முடிவு செய்ய முடியுமே தவிர டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்கிற காரணத்தினால எல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம். இல்லை இல்லை அதை கேட்டாவே நமக்கு நன்மைன்னா, கேட்டா நன்மைன்னா என்ன நன்மை? அதை நம்ம ஒரு பயிற்சி எடுக்கிறோம்ல, பழகிறோம்ல, ஒரு முயற்சி பண்றோம்ல அந்த கல்வியை தெரிவதற்கு, அந்த நன்மை தான் கிடைக்குமே தவிர குரானை ஒருவர் ஓதினால், நேரடியாக உட்காந்து ஒரு ஆள் ஓதுறார், அந்த நேரடியாக உட்காந்து ஓதுறதை நான் கேட்கிறேன்னு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை யாருன்னே தெரியாம உட்காந்து அந்த ஆடியோ மட்டும் காதில் போட்டுக்கிட்டு சும்மா காதில் அப்படி சாஞ்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் கேட்கறதுனால நன்மை கிடைக்குமான்னா நிச்சயமா என்ன செய்யாது, அது கிடைக்காது. இதுதான் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நம்ம தேடி பார்க்குற நேரத்தில், அதே மாதிரி புறக்காரணங்களை வச்சு ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்தில் நாம் விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இது போக என்னன்னா, இது சம்பந்தமாக நம்ம இந்த ஆன்லைனில் கூட நம்ம என்ன செஞ்சோம்னா தேடி தேடி பார்த்தோம். அதில் வந்து ஓரளவுக்கு முழுமையான அளவுக்கு நம்ம திருப்திப்படக்கூடிய அளவுக்கு வந்து பதில் இருக்கிற மாதிரி தெரியல, தமிழ்லையும் தெரியல. ஆனால் அரபுல சில வாசகங்கள் வந்தது. அந்த வாசகங்கள் வந்து ஆதாரங்களை மையமாக வைத்து என்ன செய்யலை. இப்போ நம்ம கூட சில விஷயங்களை சொன்னோம்ல தர்க்க ரீதியாக, அந்த மாதிரி அவங்க வேற ஒரு கோணத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா விளக்கியிருக்கிறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2,39,566வது ஃபத்துவா. அது அந்த ஃபத்துவாக்குன்னு சொல்லி ஒரு இணையதளம் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பல ஃபத்துவாக்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்க, அரபிகள் தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதில் வந்து 2,39,566வது ஃபத்துவா. அது ஃபத்துவா என்ன ஃபத்துவான்னு கேட்டால் இது சம்பந்தமான ஃபத்துவா தான். இந்த மாதிரி ஆடியோ வடிவில் குர்ஆன் ஓதப்படுமேயானால், அதே மாதிரி இந்த பாங்கு இது சம்பந்தமாகலாம் இருக்குல்ல, இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடியதை வந்து நாம செவியுற்றால் நன்மையா அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அதுக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், ஃபைன்ன சௌத்தல் முசஜ்ஜிரா லி திலாவத்தில் குர்ஆன், இந்த குர்ஆன் ஓதப்படக்கூடிய அந்த ஓசை இருக்குல்ல, பதிவாக்கப்பட்ட ஓசை, இன்னமா ஹுவ ஹிகாயா, அந்த ஓசையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சான்று தான். இப்போ இன்னவர் இதை ஓதி இருக்கிறாரு, அந்த காலத்தில் அதை ஓதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்வதற்குண்டான சான்று தானே தவிர, வலைச கிராத்தன் ஹகீகா, உண்மையில் அது ஓதிய நன்மை வராது. அதாவது இந்த மாதிரி ஒரு ஆள் ஓதி இருக்கிறார், இப்ப அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் வந்து இந்த கிராத்தை ஓதி இருக்கிறாருன்னு நம்ம அறியறோம் பார்த்தீங்களா, அதுக்குத்தான் அது பயன் தருமே தவிர அவர் ஓதனதை மறுபடியும் நம்ம கேட்கறதுனால அவர் ஒரிஜினலாக நம்ம ஓதுவதை கேட்டால் எவ்வளவு நன்மையோ அந்த நன்மை நம்மளுக்கு கிடைக்குமானா அப்படி கிடைக்காது. இப்படியான வாசகங்களை என்ன செய்யறாங்க அவங்க அதை போடுறாங்க. அதே மாதிரி ஃபலா தஸ்மலுஹா அல் ஃபலா இல் ஹாசா அல் வாரிதத்து மின் திலாவத்தில் குர்ஆன் ஹக்கீகா, உண்மையிலேயே ஒருத்தன் வந்து உயிரோட உட்காந்து இந்த குர்ஆன் ஓதுறான் பார்த்தீங்களா, அப்படி ஓதுவதற்கு எது மாதிரியான நன்மைகளை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அந்த நன்மைகள் எல்லாம் இதுல கிடைக்கவும் செய்யாது அப்படிங்கிற மாதிரியான ஃபத்வாக்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்கிறாங்க. அதே நேரம் வைன்கான ஃபி ஷமாயிஹா மினல் ஜிஹாசி, அதே நேரத்தில் இதெல்லாம் நம்ம வந்து செவியில கேட்டோம்னு வைங்களேன், அதுல வந்து ஹைருன் சில பயன்கள் இருக்கிறது. என்ன பயன் நான் இப்போ சொல்லி காட்டினல, அதன் மூலமா நம்ம படிக்கிறோம்ல, ஒரு வீடியோ சமையல் செய்யறது எப்படின்னு நம்ம காட்டுறான்னு வைங்களேன், அப்போ அதை பார்த்து நம்ம அந்த ஞானத்தை நம்ம பெறோம்ல, இந்த நன்மை தான் இருக்குமே தவிர மற்றபடி குர்ஆன் ஹதீஸை படிப்பதற்கு ஓதுவதற்கு நேரடியாக உயிரோடு இருந்ததை செய்வதற்கு எது மாதிரியான உத்தரவாதத்தை ஹதீஸுகளில் நம்ம பார்க்குறோமோ அதை அப்படியே சொல்றாங்க. லைச வல்லதி வரத ஃபீஹின் நஸ்ஸு, குர்ஆன் ஹதீஸில் வந்து எதற்கு வந்து நன்மை இருக்கிறது என்று ஆதாரத்தோடு இருக்கிறதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இவைகளெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, நியாயப்படுத்த முடியாது. இது நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிற விஷயத்தை தவிர மற்றபடி இதை நன்மையெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுருக்கமாக இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதனால ரமலான் மாதத்துல நீங்கள் ஓதுங்க, வணங்குதுங்களா? நீங்கள் குர்ஆனை ஓதுங்க. அல்லது வேற ஒரு ஆள் ஓதுவதை கேட்பதற்கு நீங்கள் முடிவு செய்தால், உங்க நண்பர் இருக்கிறாங்கல்ல, உங்க மனைவி இருக்கிறாங்கல்ல, உங்களுடைய மக்கள் இருக்காங்கல்ல, அவர்களை ஓத வச்சு நீங்க கேளுங்க. வணங்குதுங்களா? அப்படிதான் பண்ணணுமே தவிர இந்த ஆடியோ போட்டுக்கிட்டு கேட்குற வேலையெல்லாம் வந்து நம்ம குர்ஆனுக்கு எப்படி நன்மை கிடைக்குமோ அந்த மாதிரியான அடிப்படையில் இதுக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லி தப்பாவெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது. ஆனால் நம்மளுடைய கற்பனை அப்படி தான் நம்மளுக்கு தோணும். மார்க்க ஆதாரத்தின் அடிப்படையில் என்ன செய்யாது, அந்த மாதிரியான நன்மையெல்லாம் உங்களுக்கும் கிடைக்காது. அதை ஓதனார் பார்த்தீங்களா, ஓதனவருக்கும் கிடைக்காது. இத்தனை லட்சம் பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஒரு எழுத்துக்கு 10 நன்மைங்கிறவருக்கு போகுமா? அப்படி போகாது. அவர்னால 4 பலன் பெற்றிருப்பாங்கல்ல, பயிற்சி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த வகையில் நம்ம போவோம். வணங்குதுங்களா? இதுதான் இந்த கேள்விக்கான பதில். இது வந்து இந்த தொடரினுடைய 14வது பாகமாக இதை நாம் அப்லோடு செய்கிறோம். இது சம்பந்தமாக இன்னும் சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பதிவு பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.